என் பேர் டிஎஸ் மன்னார் ஆச்சாரி, பரம்பரை தர்மகர்த்தா.
இது என்ன கோயில் ஐயா?
இது ஸ்ரீ மன்னாரீஸ்வரர் பச்சையம்மன் கோவில்.
நீ விசேஷமா இன்னைக்கு இங்க?
இன்றைக்கி தீமிதி திருவிழா, நாளைக்கு திங்கட்கிழமை. அதாவது இங்கே வந்து வருடாந்திர நடக்கும் நூற்றி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெறுகிறது.
அப்போ நூற்றி ஐம்பது வருஷமா அந்த கோயில் இருக்குங்களா இங்க?
எட்நூற்றி ஐம்பதுக்கு முன்னாடி இந்த தோன்றிய கோயில் இது. முன் தோன்றிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்து வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய கோயில் இது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது.
வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து நாங்கள் இந்த தீமிதி திருவிழா கிராமத்தின் சார்பாகவும் மற்றும் வந்து இந்த தேவஸ்தான சார்பாகவும் பரம்பரை தர்மகர்த்தா சார்பாகவும் இந்த கோயில் வந்து தீமிதி திருவிழா ஏற்பாடு பண்ணி செஞ்சுட்டு இருக்கோம். இது இல்லாமல் மாதந்தோறும் பௌர்ணமி உற்சவம் நடைபெறுகிறது, ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது. போன வருடம் முன் வருடம் கோவில் வந்து சீரமைச்சு புதுப்பிச்சு கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடத்தணும். வருஷா வருஷம் இந்த கோயிலில் வந்து தீ மிதிக்கிறது இருக்கும். சீமாபுரம் கிராமத்துலேருந்து கத்தி புறப்பட்டு வரும். அவங்களும் பக்தர்கள் வந்து எல்லோரும் வந்து அந்த கத்தியை வந்து வாழ்முனீஸ்வரர் வாழ்முனி சீமாபுரம் கிராமத்துலேருந்து கத்தி புறப்பட்டு வரும். அவங்களும் பக்தர்கள் அனைவரும் எல்லா தாய்மார்கள், பெண்கள், பெரியோர்கள், சிறுவர்கள் மூலம் வந்து அவங்களும் அந்த கத்தியை புறப்பட்டு கத்தியை புறப்பட்டு கிராமத்துலேருந்து வந்து வாழ்முனீஸ்வரருக்கு வந்து அவருக்கு வந்து அந்த திருப்பதி திருவிழா அன்னைக்கு அந்த கத்தியை வந்து செலுத்துறது வழக்கம். அவங்களும் வந்து அது ஒற்றுமையாக செய்வாங்க. ரெண்டாவது கிராமத்துலேருந்து தாய் வீட்டு சீதனம்னு ஒன்று வரும். அந்த சீர்வரிசையை வச்சு அம்மனுக்கு வந்து வழக்கமாக வந்து தீமிதி திருவிழா அன்னைக்கு அந்த தீமிதி திருவிழாவுக்கு ஒரு காலை ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி அந்த தீமிதி திருவிழாவுக்கு முன்னாடி காலையில் முன்கூட்டி அவங்க சீர்வரிசை எல்லாம் புறப்பட்டு வச்சு அம்மனுக்கு அபிஷேக அலங்காரம் நடைபெறும். அதுக்கப்புறமேட்டு வந்து மதியம் வந்து கிராமத்து சார்பாக எல்லாரும் உட்காந்து அம்மனை இப்போ வர்ணித்து கேட்டு உடுக்கி செலவு மாதிரி வர்ணிச்சு கேட்டு அம்மனுடைய உத்தரவின் பேரில் வழுக்கு போட்டு வத்தி போட்டு கேட்டு நெருப்பு அந்த நாள்லேருந்து அந்த முன்னோர்கள் நாள்லேருந்து நெருப்பு வந்து கையில் மடியில் ஏந்தி கையில் வச்சு அந்த அக்னி குழி தண்டை எடுத்துகிட்டு போய் நம்ம பூசாரி அவங்களுடைய சார்ந்தவங்க அவங்க அதை படைப்பாங்க, அந்த வச்சிருவாங்க, தீ மூட்டுவாங்க. உடனே கரகம் வந்து காலையில் காலையில் கரகம் வந்து முப்பத்தம்மா கோயிலேருந்து புறப்பட்டு வரும். காலையில் மீஞ்சூர் மீஞ்சூர் முப்பத்தம்மா கோயிலேருந்து கரகம் புறப்பட்டு வரும்.
அந்த முப்பத்தம்ம கோயில் எங்க இருக்கு?
கரகம் புறப்பட்டு வந்து கோவிலாண்டை வந்து வலம் வந்து வீதி உலா மாதிரி வீடு வீடுக்கு தீபார்த்தனை பண்ணி கோவிலாண்டை வந்துடும். அதுக்கப்புறம் சீமாபுரம் ஆற்றுல போயிட்டு கரகமும் சீமாபுரம் ஆற்றுல ஒரு மணிக்கு போயிடும். அதுக்கப்புறம் வந்து சீமாபுரம் கத்தி வர்றதுக்கு முன்னாடி கரகம், கரத்துக்கு கத்தி வரும், ரெண்டும் புறப்பட்டு வரும். அதுக்கப்புறம் அக்னி சட்டி முறையாக வந்து அக்னி தீச்சட்டி அக்னி சட்டி வேப்பமரம் விநாயகர் கோயிலானந்து அங்கேருந்து எல்லாமே வந்து தீ பண்ணி பாட்டு பாடி அலங்காரம் பண்ணி எல்லாம் வர்ணிச்சு கேட்டு அங்கேருந்து அம்மன் வீதி உலா வந்தவொடனே ரெண்டு சாமி வரும். ஸ்ரீ மன்னாரீஸ்வரர் பச்சையம்மன் வள்ளி தேவன முருகர் சமாதி புறப்படும். அப்போ வந்து அக்னி சட்டி வந்து அதுக்கு முன்னாடி சாமியை சுற்றி தீயில இறங்குவாங்க. தீயில இறங்க முடிஞ்சோடனே அன்னதானம் நடைபெறும். தேவஸ்தானத்துல எல்லாமே பொதுமக்கள் எல்லாமே வாங்குவாங்க.
எத்தனை பேர் மெரிப்பாங்க ஐயா தீ மிதி?
சுமாராக வந்து ஒரு எழுநூறு எழுநூத்தி ஐம்பது பேர் கிட்டத்தட்ட மெரிச்சிருக்காங்க.
ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் இருப்பாங்க.
ஆ பெண்கள் கிடையாது, ஆண்கள் மட்டும்தான் காப்பு கட்டி விரதம் இருந்து அம்மன் அருள் பண்ணி காப்பு கட்டி நெருப்புல இறங்குவாங்க.
இப்போ கத்தி எடுத்துன்னு வருவாங்க சீமாவரத்துன்னு சொல்றீங்களே, அது என்ன கத்தி, என்ன உயரம்,
கத்தி சுமாராக வந்து எட்டு எட்டரை அடி உயரம் இருக்கும். அது வந்து இப்போ வந்து நல்லா அருமையாக செஞ்சு அது வெள்ளி கிரேஸ் எல்லாம் தங்கமெல்லாம் பூசி வெள்ளி பூசி அதெல்லாம் ரெடி பண்ணி அவங்க எடுத்துட்டு வராங்க. அவங்களும் ஊர்வலமாக வந்து அவருக்கு வாழ்முனி செலுத்துறாங்க.
அது அவங்க ஊர் சீதனங்களா
அவங்க ஊர் சீதனமாக வாழையடி வாழை அந்த காலத்துல இருந்து அவங்க செய்கிறாங்க.
சீமாவரம்?
பல ஆண்டு காலமாக அவங்களும் சீமாவத்தாரும் செய்கிறாங்க. அதே மாதிரி வந்து எல்லாமே அமைய ஒரு இதுவாக செய்கிறாங்க. முடிஞ்ச உடனே நெருப்பு முடிஞ்ச பிறகு ஒரு அவருக்கு வந்து கடா வெட்டி கிராமத்து சார்பாக கிராமத்தார் கடா வெட்டி அவருக்கு வந்து ரத்த சாப்பாடு இது பண்ணி கணு திறக்கிறாங்க வாழ்முனிக்கு.
அது என்னைக்கு?
சும்மா அதே இரவு, ஆமாம் அதே அன்னைக்கு கிராமத்தார் அது கண்ணு திறக்கிறாங்க.
அன்னைக்கு அன்னைக்கு இரவு தீ மிதிக்கிற அன்னைக்கு இரவு.
அதுக்கு பிறகு ரத்த சாதம் பிழிஞ்சு குழந்தையில்லா பெண்மணிகள், இது ஐதீகம், அந்த நாள்லேருந்து ஐதீகம், குழந்தையில்லா பெண்களுக்கு இந்த ரத்த சாதம் அவங்களுக்கு மடியில் கிடைச்சி அந்த ரத்த சாதம் அவருடைய வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி எனக்கு ஏதாவது குழந்தை பிறக்கணும் அந்த அவரை வேண்டிக்கின்னு வாழ்முனி அந்த அம்மாவை பச்சைமாவை வேண்டிக்கின்னு அவங்க அந்த சாதத்தை சாப்பிட்டு ஒரு விரதம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு அந்த கருவு உண்டாகி குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து அந்த குலதெய்வத்து பேரே வச்சு.